ஹலோ காய்ஸ், சிக்கன் வீட்டில் எடுத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒன் டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் டேஸ்டியாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, மூணு கிராம்பு, கருவேப்பிலை, ரெண்டு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மூணு பச்சை மிளகா போட்டு சிம்மில் வச்சு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கிட்டு ஃபுல்லில் வச்சு கருக விட்டுறாமல் வெங்காயம் கருகாத அளவுக்கு நம்ம நல்லா பொன்னிறமாக கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கோங்க ஒரு ஸ்பூன் அளவுக்கு. எப்போவுமே சிக்கன் மட்டன் செய்கிறதா இருந்தால் ஃப்ரெஷ்ஷான இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், மணமும் சூப்பராக இருக்கும். நான் வந்து ஆல்ரெடி இஞ்சி பூண்டு இருந்தனால நான் அதை போட்டுக்கிட்டேன். நீங்கள் எப்போவுமே அரைச்சி போடுங்க, அதான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நாலு தக்காளி வந்து கட் பண்ணி அதை நல்லா மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி போட்டுக்கலாம். கிரேவி கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. குழம்பா வேணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணி அரைச்சி போட்டுக்கலாம். நான் வந்து நாலு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து அரைச்சி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு உப்பு வந்து அரை ஸ்பூன் போட்டுட்டு பத்தலைன்னா கடைசி ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சிக்கன் வந்து நம்ம எப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் அது சூப்பராக தான் இருக்கும். அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, ரெண்டு ஸ்பூன் சிக்கன் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன் நான். நம்ம மசாலா எதுவுமே வறுத்து அரைக்காமல் அப்படியே இருக்கிற மசாலா வச்சு எவ்வளோ சிம்பிளாக டக்குன்னு பண்ண முடியுமோ அந்த சிக்கன் கிரேவி தான் நான் பண்ணியிருக்கேன். இதை ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது பிகினர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் சிக்கனை நல்லா கழுவிட்டு மஞ்சள் தூள் போட்டு தான் நம்ம கழுவிருப்போம். அதனால் நம்ம மஞ்சள் தூள்லாம் ஆட் பண்ண தேவையில்லை. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த சிக்கனை எடுத்து போட்டுக்கலாம். சிக்கன்லேயே ஆல்ரெடி தண்ணி இருக்கிறனால நம்ம தண்ணி ஊற்றணுன்ட்டு தேவையில்லை. அதுலேருந்தே நமக்கு வந்து வெந்து வரும்போது வந்துடும் தண்ணிலாம். சிம்மில் வச்சே நம்ம பண்ணணும். இந்த மாதிரி சிக்கன் கிரேவி பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். நல்லா இருந்துச்சுன்னா என்னோடய சேனல் பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இது மாதிரி சிம்பிளாக வீட்டிலே இருக்கிற பொருளை வச்சு நம்ம எவ்வளோ ஈஸியாக பண்ணலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். என்னோடய ரெசிபீஸ் நான் வரிசையாக அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அடுத்தடுத்த ரெசிபீஸ் வரும். இதுக்கு நம்ம எந்த மசாலாவோ வறுத்து அரைச்சி பண்ணணும் அப்படின்ட்டு தேவையில்லை.
நீங்கள் சிக்கன் கிரேவி எடுத்தால் சிக்கன் எடுத்தால் எந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் சிக்கன் நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன் நான், பெப்பர் பொடி. இது வந்து நீங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கம்மியாக தான் காரம் சேர்ப்பேன், அதனால் நான் அரை ஸ்பூன் மட்டும் மிளகுத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் கைஸ், சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.